லைஃப்பில் ஆண்டவன் வந்து நம்மளுக்கு ஒரு புக்கு கொடுத்துருக்கான். அதில் மூணே பேஜ் தான் இருக்குது. அதில் ரெண்டு பேஜ் வந்து அவனே எழுதிட்டான். என்ன எழுதியிருக்கான்னா, ஒன்று பிறப்பு ஃபஸ்ட்டு பேஜு, லாஸ்ட்டு பேஜ் வந்து இறப்பு, அதாவது காலி. இந்த நடு பேஜ் மட்டும் அவன் எழுதலை, அதை உங்கள் கையில் கொடுத்துருக்கான். ஏன் உங்கள் கையில் கொடுக்கணும்? ஏன்னா நீங்கள் தன்னிச்சையாக செயல்படணும். உங்கள் வாழ்க்கையில் எது நடந்தாலும் நீங்கள் தான் பொறுப்பு. அதில் எது வேணாச்சும் எழுதலாம். நான் ஒரு திருடன், நான் ஒரு தொழிலதிபர், நான் ஒரு டாக்ட்ரு, நான் நல்லவன், நான் கெட்டவன்ட்டு. ஆனால் எல்லாமே நீங்கள் எழுதுனதா தான் இருக்கணும். யாரோ சொல்லி எழுதுன மாரி இருக்கக்கூடாது. எங்கள் அம்மா ஆசை, எங்கள் அப்பா ஆசை, அதனால் இப்படி ஆகிட்டேன், அதெல்லாம் வேலை ஆகாது. சும்மா அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா செய்யுங்க. அப்புறம் ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா அவங்க மேலே பழி போடுறதுக்கா? அதுமாரிலாம் பண்ணாதீங்க. என்ன எது இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் முடிவு நீங்களே எடுங்க. அப்போ தான் சரியோ தப்போ, சரி நம்ம எடுத்தோன்ட்டு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாவது இருக்கும். ஓகேவா?